காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில திருப்பணி ஆற்றிய தொண்டர்கள் வரிசையில பாடகச்சேரி சுவாமிகள் அப்படிங்கிறவரை பற்றி நாம் மகா பெரியவர் வாயிலாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதல்ல லட்சுமி நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைஷ்ணவர், அவர் எப்படி கும்பகோணம் சார்ங்கபாணி பெருமாள் கோவில் கோபுரத்தை கட்டினார் அப்படின்னு பார்த்தோம். அதற்கு பிறகு வீரப்ப சுவாமிகள், கோவிலூரை சேர்ந்த வீரப்ப சுவாமிகள், அவர் எப்படி திருக்களர் அப்படிங்கிற ஸ்தலத்துல தேர் செய்து தேரோட்டம் நடத்தினார் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த வரிசையில மகா பெரியவர் வாயிலாக பாடகச்சேரி சுவாமிகள் அப்படிங்கிறவரை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். திருத்தொண்டாற்றின இவர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரியணும். நமக்கு தெரிந்தால்தான் நம்ம வாழ்க்கையில நாமளும் ஏதாவது ஒரு தொண்டு செய்வதற்கு ஒரு தூண்டுதல் உருவாகும். பெரியவர் அதனாலேயே இவர்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார். ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே எடுத்து சொல்லி அவர்களை போற்றி இருக்கிறார். அந்த வகையில இன்றைக்கு பாடக சுவாமிகள், பாடகச்சேரி சுவாமிகள், நான் இப்ப அதை அவர் பாஷையிலேயே சொல்றேன். ஐம்பத்தைந்து அறுபது வருடங்களுக்கு முன்னால் இருக்கலாம். கும்பகோணம் வீதிகளில் எல்லாம் ஒரு முப்பது வயசு துறவி சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பார். வேளாளர் வகுப்பை சேர்ந்தவர். வெள்ளை வேஷ்டிதான் உடுத்தியிருப்பார். வெள்ளை வெளையேர் என்று இருக்கும் இடுப்பை சுற்றி வருகிற அதே துணியால் உடம்பை மூடி கழுத்துக்கு பின்னால் கட்டி கொண்டிருப்பார். நெற்றி நிறைய விபூதி. ஒரு பித்தளை செம்பை கயிற்றில் சுருக்கு போட்டு கோர்த்து அதை தம் வயிற்றுக்கு முன்னால் கட்டியிருப்பார். இவர் கண்ணை பார்த்தாலே ஒரு தெளிவு இருக்கும், நல்ல ஆத்மா என்று தெரியும். அவரை பாடகச்சேரி சுவாமிகள் என்று எல்லோரும் சொல்வார்கள். அவருக்கு கால பைரவ உபாசனை இருந்தது என்றும் சொல்வார்கள். அவரிடம் எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மதிப்பு உண்டு. சத்பாத்திரம் என்பதால் அவர் இடுப்பில் தொங்குகிற பாத்திரத்தில் அவரவரும் தங்களால் முடிந்த சில்லறையை போட்டு விடுவார்கள். நல்ல காரியத்துக்குத்தான் போகும் என்று எல்லோருக்கும் நம்பிக்கை. கும்பகோணத்தில் அந்த காலத்தில் ஒற்றை மாட்டு வாடகை வண்டிகள் நிறைய உண்டு. அந்த வண்டிக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் இவருக்கு காலனாவாவது போடாமல் போக மாட்டார்கள். அவர் எவரையும் வாய் திறந்து கேட்காமலே இப்படி சொம்பு சொம்பாக பணம் திரண்டது. அதாவது அவர் கழுத்துல கட்டி தொங்க விட்டு கொண்டிருக்கின்ற அந்த சொம்பு இருக்க, அந்த சொம்புல அவர் கேட்காமலே அதுல எல்லோரும் காசு போட்டார்கள். இப்ப இல்ல நான் சொல்றது, இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. பெரியவர் இதை அறுபதுல சொல்றார், அப்பவே ஐம்பது வருஷத்துக்கு முந்திங்கிறார். அப்ப கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தானே. அப்ப காலனா அரையணா இவைகள் தான் புழக்கத்தில் இருந்தது. அவைகளாலே அந்த சொம்பு ரொம்பிடுமா, அதைத்தான் அவர் சொல்றார். இப்படி செம்பு செம்பாக பணம் திரண்டது. சிறு துளி பெருவெள்ளம் என்கிற மாதிரி ஒரு பெரிய நிதி ஆயிற்று. பாடகச்சேரி சுவாமிகள் மனதில் ஒரு பெரிய திருப்பணியை நினைத்திருந்தார். குடந்தை நாகேஸ்வர சுவாமி கோவில் கோபுர ஜீரணோத்தாரணம் தான் அது. நாகேஸ்வர சுவாமி கோவில் கும்பகோணத்துல ரொம்ப பிரபலம். திருநாகேஸ்வரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ராகு கேது ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது எல்லோராலும் தேடி சென்று வணங்கப்படுகிற ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி வரும் பொழுது அங்க கூட்டம் அப்படியே கட்டி ஏறுவதை பார்க்கலாம். அந்த கோவிலினுடைய கோபுர ஜீர்ணோத்தாரணம் அதுதான். அவர் என்ன பண்ணார், தன் கையில இருக்கக்கூடிய இந்த நிதியை வைத்துக் கொண்டு அதை செய்வதற்கு அவர் ஆசைப்பட்டார். அந்த கோவில் ரொம்ப பழைய கோவில், பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கே ஆறடி உயரம் உள்ள நடராஜர் இருக்கிறார். அவருடைய சந்நிதி ரதம் மாதிரி நிர்மாணமாகி இருக்கிறது. அதில் உள்ள சக்கரங்களை நிஜ தேரில் அச்சில் கோத்திருப்பது போலவே சிற்பிகள் செய்திருக்கிறார்கள். தேரை முண்டி இழுக்கும் குதிரைகளின் வேகம் தத்ரூபமாக இருக்கும். வருஷத்தில் மூன்று நாள் உதய சூரிய கிரகணங்கள் இருக்கிறதே, நேராக நாகேஸ்வர சுவாமி மேலேயே வந்து விழும். இப்படிப்பட்ட பெருமையுள்ள கோவில் கோபுரத்தில் மரம் செடிகள் முளைத்து அது பிளவுபட்டு கிடப்பதை பார்த்த பாடகச்சேரி சுவாமிகளின் மனதும் பிளந்து போனது மாதிரி இருந்ததோ என்னவோ. எத்தனை லட்சம் செலவானாலும் சரி, இந்த கோபுரத்தை ஜீரணோத்தாரணம் செய்தே ஆக வேண்டும் என்று அவர் சங்கற்பம் செய்து கொண்டு விட்டார். அவர் துளி கூட வசதியே இல்லாதவர் என்றாலும் அவருக்கு இருந்த மதிப்பு காரணமாக திரவ வசதியும் உண்டாயிற்று. அவர் போய் கேட்ட உடனே எல்லாரும் எடுத்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கூட மனம் சலிக்காமல் அவரும் ரொம்ப பொறுமையோடு துளி துளியாய் சேர்த்து கொண்டே வந்தார். பணம் சேர்ப்பது ஒரு பெரிய காரியம், அப்புறம் திருப்பணி வேலை செய்வது அதை விட ஒரு பெரிய காரியம். இப்படி சிறுக சிறுக இரண்டையும் முடித்து விட்டார் பாடகச்சேரி சுவாமிகள். ஒரு சில வருடங்களில் இந்த மகத்தான திருப்பணி நிறைவேறியது. எல்லாம் இப்ப நல்ல விதமாக நடக்கணும்.
இன்னும் கும்பாபிஷேகம் நடக்கணும். இப்போதுதான் இது மட்டும் பட்ட சிரமம் எல்லாம் ஒன்றும் இல்லை என்கிற மாதிரி ஒரு பெரிய சிக்கல் வந்து சேர்ந்தது. தேர்ந்த பக்தர்கள் என்றால் பகவான் சோதனை செய்யத்தானே செய்வான். இது அப்படியே பெரியவரோட பாஷையில அவர் எப்படி பேசினாரோ அவருடைய மொழியிலேயே நான் இதை இப்ப சொல்றேன். சிலர் என்கிட்ட கேட்டுக்கொண்டார்கள், பெரியவருடைய பாஷையிலே கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் அப்படியே பெரிய பெரியவர் சொல்றது போலவே மனசுக்குள்ள பாவிச்சுக்கிறோம் அப்படின்னு. அதனால என்னுடைய மொழியிலிருந்து கொஞ்சம் விலகி பெரியவர் என்ன அப்படியே அவர் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே கொடுக்குறேன். கும்பாபிஷேகத்திற்கு நாள் வைத்தான பிறகு ஒரு சண்டை முளைத்தது. அதாவது இந்த திருப்பணியை செய்த ஸ்தபதிகளான விஸ்வகர்ம சமூகத்தினர்களுக்கும் கோவில் அர்ச்சகர்களான ஆதி சைவர்களுக்கும் இடையிலேதான் அப்பொழுது சச்சரவு உண்டானது. தாங்கள் முதலில் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் பிற்பாடே அர்ச்சகர்கள் அபிஷேகம் பண்ணலாம் என்றும் விஸ்வகர்மாக்கள் உரிமை கேட்டார்கள். இதற்கு அர்ச்சகர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. உங்களுக்கு கட்டடம் கட்டி கொடுத்து எல்லாம் செய்ததோட உங்க வேலை முடிஞ்சுது, ஆகமங்கள் எங்களை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் பேசுகிறார்கள். நாங்க கட்டி கொடுக்கல அப்படின்னு சொன்னா உங்களால அந்த ஆகமத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும்? ஆக இதுல முதல்ல நாங்க தான், அப்புறம் தான் நீங்க. இல்ல இல்ல, எப்பொழுதுமே ஆகமம் தான் முதல், அப்புறம்தான் மற்றதெல்லாம். இப்படி ஒரு தர்க்கம். இது கிட்டத்தட்ட நீங்கள் பெரியவர்களா இல்லை நாங்கள் பெரியவர்களா அப்படிங்கிற மாதிரின்னு கூட எடுத்துக்கலாம். குடும்பத்திலேயே, நம்ம குடும்பத்திலேயே கூட அண்ணன் தம்பிகளுக்குள்ள சில நேரங்களில் இது போல பெரிய விவாதங்கள் வந்து விடுவதுண்டு. வயதில் பெரியவதனாலே ஒருத்தர் பெரியவராகிவிட முடியாது. நீங்க வயசுல பெரியவரா இருக்கலாம், ஆனால் பல நேரங்களில் நான் தான் நிறைய செலவு செய்திருக்கிறேன், அப்பெல்லாம் நீங்க வேடிக்கை தான் பார்த்தீர்கள், ஆகையினால செலவு செய்த நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடுகளில் சிலர் பேச நாம் கேட்டிருக்கோம். அப்ப இந்த இடத்துல எல்லாம் நமக்கு குழப்பமா இருக்கும், எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமா இருக்கும். கடைசீட்டுல என்ன ஆச்சுன்னா, இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போய்விட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் பெரியவர் சொல்றார், என்னை வந்து பார்த்தார் பாடகச்சேரி சுவாமிகள். நானும் சொன்னேன், எல்லாம் நல்ல விதமா முடியும், நீங்க கவலைப்படாதீங்கோ.
இப்படி ஒரு குழப்பம் வருவதும் எதிர்காலத்திற்கு நல்லது, இதன் மூலமாக ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கோர்ட்ல என்ன தீர்ப்பானதுன்னா, முதலில் விஸ்வகர்மாக்கள் அபிஷேகம் பண்ணின பின்னர் அர்ச்சகர்கள் கும்பாபிஷேகம் செய்யலாம் என்றும், இதனால் மூர்த்திகளின் சாநித்தியத்திற்கு தோஷம் இல்லை என்றும் கோர்ட்டில் தீர்ப்பு வந்தது. சாஸ்திர பிரகாரமே இதற்கு இடமிருப்பதாக தெரிந்ததால் இரண்டு கட்சிக்காரர்களுக்கும் திருப்தி ஆயிற்று. எல்லாரையும் விட பாடகச்சேரி சுவாமிகளுக்கும் பரம திருப்தி ஆயிற்று. அல்லோல கல்லோலமாக கும்புஷா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்து மனசு திருப்திப்பட்டு போனார். அந்த கும்பாபிஷேகத்தில் பதினாயிரக்கணக்கான ஜனங்களுக்கு தேப்பெருமாநல்லூர் சிவன் அப்படிங்கிறவர் இருக்காரே, அவர் அன்னதானம் செய்தார். சிவனுடைய கதையை சொல்ல போனால் அது ஒரு மகாபாரதமாக இருக்கும். இடுப்பிலே ஒரு முழ துண்டு தவிர ஆஸ்தி பாஸ்தி இல்லாத ஒரு ஆசாமி தன் அந்தராத்ம பரிசுத்தத்தினாலேயே பெரிய மிராசுதார்களுக்கும் பண்ணையார்களுக்கும் வியாபாரிகளுக்கும் உத்தரவு போட்டு நூற்றுக்கணக்கான திருவிழாக்களில் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு விருந்து பண்ணி வைத்தார் என்றால் அது அன்னதான சிவம் என்றே பெயர் வாங்கிய அந்த உத்தம ஜீவன்தான் அப்படின்னு பாடகச்சேரி சுவாமிகள்ல தொடங்கி அன்னதான சிவத்துக்கிட்ட வந்து முடிக்கிறார். இப்படியெல்லாம் இந்த நாட்டில் பக்தி செய்திருக்கிறார்கள், தொண்டு செய்திருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் தெரிந்து கொண்டு நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்மால் ஆனதை செய்ய வேண்டும். இறை தொண்டு நம்முடைய கடமைகளில் ஒன்று. அதை எந்த ரூபத்தில் செய்தாலும் சரி, எனக்கென்ன என்று இருந்து விடக்கூடாது. அதுக்காகத்தான் நான் இதையெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்லி இருக்கிறார். நமக்கும் கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.